மேஷம், பழைய நினைவுகள் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். மிக அமைதியாக இருப்பீர்கள். அது அனைத்து பணிகளிலும் வெளிப்படும். செலவுகளை சிறிது கட்டுப்படுத்துவீர்கள். மேலும் எதிர்காலத்துக்கான சேமிப்பின் அவசியத்தை உணர்வீர்கள். ரிஷபம், சிறிது கடுமையாகவும் ஆளுமையுடனும் இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்வீர்கள். இருப்பினும் அதை உறுதி செய்து கொள்ளவும். அதோடு நீங்கள் சந்திக்கும் மக்களிடம் இணக்கமாக நடந்து கொள்ளவும். பெரிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். வழக்கமான நாட்களைப் போலவே இன்று செயல்படவும். மிதுனம், உங்களின் ஒவ்வொரு செயல் மற்றும் பணியில் முழு நிறைவை எதிர்பார்ப்பீர்கள். இந்த கருத்து உங்களுக்குள் அமிழ்ந்திருக்கும். இன்று முழுவதும் எதிர்மறை எண்ணங்களோடு செயல்பட வேண்டும். வாழ்க்கையின் சரியான முடிவுகளை எடுக்க சரியான பாதையில் உங்கள் சக்தியை செலவிடவும். கடகம், அதிர்ஷ்டலட்சுமி உங்கள் கதவை தட்டும் நாள். அசையா சொத்துக்களில் மேற்கொண்ட முதலீட்டால் சிறப்பான லாபம் அடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. பணியிடத்தை பொறுத்தவரை மேலதிகாரி மற்றும் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவுடன் இருப்பார்கள். இன்று தொடங்கும் எல்லா காரியங்களிலும் பலன் கிடைக்கும். சிம்மம், எதையாவது வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இன்று காணப்படுவீர்கள். நாள் முழுவதும் மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பீர்கள். நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எந்த அளவுக்கு நீங்கள் உற்சாகத்துடன் செயல்படுகிறீர்களோ அந்த அளவுக்கு சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். கன்னி, நிதி ரீதியாக சில சிக்கல்களை எதிர்கொள்ள நேரலாம். எனவே பெரிய முடிவுகளை எடுக்கும்போது உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக யோசித்து செயல்படவும். உங்களிடம் உள்ள விலைமதிப்பில்லா சொத்துக்கள் அல்லது பொருட்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்கவும். நீங்கள் எடுக்கும் முடிவு நீண்ட காலத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதால் புதிய திட்டங்கள் அல்லது சட்டப்பூர்வ பணிகளை மேற்கொள்ளும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கவும். துலாம், இன்றைய நாள் சிறப்பான ஒன்றாக இருக்கும். உங்களிடம் உள்ள திறமையை உலகிற்கு வெளிப்படுத்துவீர்கள். புதிய துணிகள் வாங்க ஆர்வமுடன் இருப்பவர்களுக்கு இன்று வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படலாம். மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கூர்ந்து கவனித்து கவனமாக பேசவும் செயல்படவும் வேண்டும் என உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. பகல் கனவு காண்பதிலேயே நேரத்தை செலவிடுவதை உணரலாம். இருப்பினும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைய வாய்ப்புள்ளது. விருச்சிகம், புதிய நடவடிக்கைகளில் ஈடுபட புத்துணர்ச்சியுடன் தயாராக இருப்பீர்கள். ஆனால் இந்த நடவடிக்கைகள் எதிர்பார்த்த முறையில் நடைபெறாமல் போக வாய்ப்புள்ளது. எனினும் நம்பிக்கையை கைவிட வேண்டாம். ஏமாற்றம் கொள்ள வேண்டாம். வெற்றி பெறும் வரை தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும் என்று பள்ளியில் கற்ற பாடத்தை நினைவில் கொள்ளவும். தனுசு, நம்பிக்கையும் உற்சாகமும் மிகுந்த நாள். மிக சிக்கலான பணிகளாக இருந்தாலும் விரைவில் வெற்றிகரமாக முடியும். தர்க்க ரீதியான உங்கள் அணுகுமுறை நீண்ட நாள் பிரச்சினைகளில் இருந்து விடுபட உதவும். மகரமென், உங்களது நம்பிக்கை நீங்கள் செல்ல வேண்டிய இடத்துக்கு உங்களை கொண்டு சேர்க்கும். எதிர்மறையான செயல்பாடுகள் இலக்கை எட்ட உதவும். அக்கறை இல்லாதவர் போல் இருக்க மாட்டீர்கள். மிகவும் கவனத்தோடு எடுக்கும் முடிவுகள் மற்றும் சாதனைகளிலிருந்து அறிந்த விஷயங்களாகியவை வெற்றிக்கு உதவும். கும்பம், கொண்டாட்டங்களுக்கு காரணம் தேடுவதற்கு இன்று அவசியமே இருக்காது. அவை தானாக வந்து சேரும். எந்த ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்தாலும் அதை கொண்டாடவே விரும்புவீர்கள். பாதையில் தடைகள் எதுவுமே இருக்காது. பணியிடத்தை பொறுத்தவரை உங்கள் இலக்கை அடைவதற்கான வழியில் மேலும் முன்னேறிச் செல்வீர்கள்.
மீனம், கிரக நிலைகளை பார்க்கும்போது நிதி ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. அதனால் நிதி தொடர்பான விஷயங்களை செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது.